நீங்க தான் நாளைய தமிழக முதல்வர் ஆக போறீங்க. நீங்க ஒரு கட்சியின் தலைவர். உங்க பின்னாடி யூத் இருக்கிறனால தான் உங்களை கொஸ்டின் பண்றேன். வேற நடிகர் நடிகைகளை கேள்வி கேட்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க பாலிடிக்ஸ்ல இல்ல. விஜய் சார் நேரடியா சொல்றோம், நீங்க வந்து அந்த டெஸ்ட்டுக்கு ஏத்துக்கிட்டா நாங்களே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு கேன்வாசிங் பண்ணுவோம். நாங்க வந்து வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
விஜய் சாருக்கு.
என் தலைவன் என் தலைவன் ஒரு முன்னுதாரணம் செட் பண்ணா நாளைக்கு ஓட்டு அப்படியே மாறி என் தலைவனுக்கு விழும்னு நான் லைக் பண்ணுறது தப்பா?
ஆமா
நீங்க சொல்லுங்க, தப்பா?
ஆமா சொல்லுங்க நீங்க.
தப்பா?
அது விடுங்க. தமிழக வெற்றி கழகம் பேர்ல இருந்து இப்போ வர இது வரைக்கும் பிரச்சனை வரைக்கும் ஒவ்வொரு மிஸ்டேக்கும் நாங்க தான் முதல்ல ஆளா வந்து பேசிட்டு இருக்கோம். அதை உடனடியாக அவரும் மாத்திட்டு இருக்காரு.
அதிமுக நிர்வாகி பிரசாத்னு இல்லாம திமுக நிர்வாகி பிரசாத்னு இருந்திருந்தா இந்த உலகத்திலே ஃபர்ஸ்ட் ட்வீட் யார் தெரியுமா போட்டிருப்பா?
ம் ம் அவ்வளவுதான் போட்டிருப்பாப்புல.
எங்க அண்ணன் தான் போட்டிருப்பாரு. அடுத்த வருஷம் சிஎம் ஆக போறல சோசியல் மீடியால. நீ என்ன பண்ணும் சட்டப்படி? பிறந்த நாள் ரசிகர்களை பார்க்கணுமா?
ம் இறங்கி ஒரு கை காட்டு.
ரசிகர்களை பார்க்குறியோ இல்லையோ, நிர்வாகிகளை பார்க்கணுமோ இல்லையோ,
ஏம்பா அதை விட்டுருப்பா, சொல்லு கோரிக்கை வை டக்குன்னு.
கோரிக்கை ஸோ ரிக்வஸ்ட் ஏற்றுக்க தயாரா?
ஆ ஆ
ரிக்வ சரிங்க நான் சொல்றேன். சரி, டிஎம்கேலேருந்து ஏற்றுக்கல, நீங்க நல்லவங்கள, நீங்க மாற்றம் எடுத்துட்டு வர போறீங்களா?
நீங்க முன்னுதாரணங்க, முன்னுதாரணம், செட் அண்ட் எக்ஸாம்பிள்.
முன்னுதாரணம் செட் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். எக்ஸாம்பிள் தான் செட் பண்ண சொல்றேன். நான் வேற எதுவும் கேட்கல, உங்களை குற்றம் சொல்ல, நீங்க பயன்படுத்திருக்கிறீங்கன்னு நான் சொல்ல. ஒரு நீங்க வந்து இப்படி முன்னுதாரணமா செட் பண்ணீங்கன்னா நாளைய தலைமுறை பயப்படும். ஐயோ எங்க பாருடா நம்ம தலைவரே மிஸ்டர் கிளீனா இருக்கிறாரு, நம்ம இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு நேர்மையா செயல்படுவோம்.
எல்லாரும் விட்டுருவானுங்க அந்த பழக்கத்தை. ஆமா ஆமா, அதை தான் நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும்.
அதை தான் நாங்க கேட்கறோம். இது கேட்டா தப்பா?
நீங்க பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் லைனா வந்து டெஸ்ட் கொடுப்பாங்க.
நாங்க ரெடின்றோம்ல. இப்போ எங்களை பார்த்து கேட்பாங்க, டேய் நீங்களேடா.
போதும்,
நாங்க ரெடி, கூட்டு போங்க, எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரணுமோ நாங்க ரெடி
நாங்க ரெடி தான். இதை அவர் பண்ணிட்டாருன்னா நான் அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் நான் பண்றேன்.
பண்றோம்.
நான் ஓப்பன் எங்க
நான் இப்பயும் திருப்பி கேட்கிறேன், நான் ஏன் விஜய் சாரை மட்டும் கொஸ்டின் பண்றேன்னா, நீங்க தான் நாளைய தமிழக முதல்வர் ஆக போறீங்க, நீங்க ஒரு கட்சியின் தலைவர், உங்க பின்னாடி யூத் இருக்கிறனால தான் உங்களை கொஸ்டின் பண்றேன். வேற நடிகர் நடிகைகளை கேள்வி கேட்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க பாலிடிக்ஸ்ல இல்ல. இப்போ வருவானுங்க கீழே கமெண்ட்ஸ்ல, ஏய் ஏன் அஜித்தை கேட்க வேண்டியது தானே? ஏன் நான் கேட்கணும்?
டிஎம்கேலே கேட்பாங்கல்ல, இப்போ இப்போ அவங்க தானே வந்து இதுவா இருக்காங்க, ரூலிங் பார்ட்டி. அப்ப அவங்க
அவங்க தானே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
அவங்க தானே கண்டுபிடிக்கிறது.
இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறது யாரு?
இல்ல, இப்போ அவங்களும் அவங்க சைட்ல இருந்து பேட்டர்ன் லைக் உதய் அண்ணா மாதிரி அவங்களும் வந்து இந்த மாதிரி இது பண்ணலாம்.
அவர்லாம் நடிக்கிறதை நிறுத்தி எவ்வளவு நாள் ஆயிடுச்சுடா. இவர் நச்சுன்னு இருக்காருடா, இப்போ இவர் நடிச்சுன்னு இருக்காரு.
ஆயிடுச்சுப்பா. கமல்
இப்போ இன்னும் படம் வரப்போகுது எப்படியோ.
ஆமா,
சரி, அடுத்த படமும் வரதான் போகுது அவருக்கு. விஜய் சார் நேரடியா சொல்றோம், நீங்க வந்து அந்த டெஸ்ட்டுக்கு ஏத்துக்கிட்டா நாங்களே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு கேன்வாசிங் பண்ணுவோம்.
சத்தியமா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். இது
இப்போ நீங்க கேட்பீங்க, இவனுக்கு பெரிய ஆணிங்க, இவனுக்கு கேன்வாசிங் பண்ணியான்ட்டு. இல்ல, எங்களால முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அவ்வளவுதான்.
முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓட்டு வாங்கி கொடுப்பேன். என்ன சொல்றேன்
அதை நாங்க பண்றோன்றல, அப்போ அவரும் பண்ணணும்.
நீ இவ்வளவு கான்பிடண்டா சொல்றது பார்த்தா அங்க ஏதோ இது இருக்குன்னு
கிடையாது,
இல்ல இல்ல அப்படிலாம்
போலயே.
அதுதான் தவறான விஷயம், இதுதான் தப்பு.
அதுதான் தப்பு. நாங்க வந்து கான்பிடென்ட் கிடையாதுங்க. இது நாங்க வந்து வர்ச்சுவல் வாரியர்ஸுங்க.
முன்னுதாரணம்.
நாங்க
நீங்க வர்ச்சுவல்
உண்மையான வர்ச்சுவல் இல்ல இல்ல உண்மையான வர்ச்சுவல்ஸ் நாங்க தான்.
நாங்க தான்
நாங்க தான் ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் விஜய் சாருக்கு.
நாங்க வந்து வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ஆ
என் தலைவன் என் தலைவன் ஒரு முன்னுதாரணம் செட் பண்ணா நாளைக்கு ஓட்டு அப்படியே மாறி என் தலைவனுக்கு விழும்னு நான் லைக் பண்ணுறது தப்பா?
ஆமா
நீங்க சொல்லுங்க, தப்பா?
ஏம்பா சொல்லுங்க நீங்க.
தப்பா கிடையாதுல்ல.
கிடையாது.
அதை தானே நான் கேட்குறேன். யாதவங்க என் தலைவன் மிஸ்டர் கிளீன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் ஐடி பே பண்ணுறீங்க, எவ்வளோ சம்பளம்னு ரிவீல் பண்ணீங்க, எவ்வளோ பே பே பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா
ஏன்னா ஏற்கனவே உங்களை வாட்டி வீட்டிலலாம் வந்து ரெய்டெல்லாம் விட்டுருக்காங்க, ஏதோ அஞ்சு கோடி வரி வைப்புனாங்க, எட்டு கோடி வரி வைப்புனாங்க.
ஆமா
மிஸ்டர் விஜய் நீங்கள் சப்மிட் பண்ணுங்க, இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறேன்.
ம்
ஏன்னா உங்கள் அனில் குஞ்சுகள்லாம் வந்து இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடின்னு போயின்னு இருக்கானுங்க, கொஞ்சம் கம்மியாக ஆகட்டும் சொல்லுங்கன்னா அதுக்கும் அவர் சொல்லல.
கண்டிப்பா. ஏங்க அது விடுங்க. தமிழக வெற்றி கழகம் பேர்ல இருந்து இப்போ வர இது வரைக்கும் பிரச்சனை வரைக்கும் ஒவ்வொரு மிஸ்டேக்கும் நாங்க தான் முதல்ல ஆளா வந்து பேசிட்டு இருக்கிறது. அதை உடனடியாக அவரும் மாத்திட்டு இருக்காரு.
இப்போ இப்போ கல்வி விழால கல்வி விழால நம்ம சொல்லியிருந்தோம்.
உண்மைதான். கல்வி விளையாட்டுங்க.
அந்த ஃபர்ஸ்ட் கட்டம் தரும்போதே சொல்லியிருந்தோம், விஜய் சார் புகழுறது தப்பு, யாருன்னா ஸ்டூடெண்ட்ஸ் புகழ்ந்தாலும் சரி, அம்மா அப்பா புகழ்ந்தாலும் சரி, நீங்க என்ன சொல்லணும்னா எங்க புகழாதீங்க, என்ன புகழாதீங்க, நீங்க எப்படி கஷ்டப்பட்டு படிச்சீங்க, உங்க ஆசிரியர் எப்படி ஹெல்ப் பண்ணாங்க, அதை பத்தி பேச சொல்லுங்க அப்படின்னும் போது நாலாவது கட்டத்துல எங்க வாய்ஸை கேட்டார் அவர், மனுஷன் கேட்டாரு.
ம் வானா உண்மையாவேங்க எங்களை ஃபாலோ பண்றாரு.
கேட்டுட்டு அவரே சொல்லிட்டாரு. ஆமா, கேட்டுட்டு அவர் சொல்லியிருக்காரு, ஏங்க என்ன இளைய காமராஜர் அப்படி இப்படின்லாம் சொல்லாதீங்க, நீங்க எப்படி கஷ்டப்பட்டீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த மாதிரி தான் இந்த சஜஷனும் வைக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது. அவரெல்லாம் குத்தம், ஏங்க அவர்லாம் நல்லவருங்க,
ஏன்னா நல்ல ஒரு தான். ஏன்னா மூணு நாளாக பிறந்த நாள் முடிஞ்சு மூணாறு நாள் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பிரச்சனை.
நீ ஏன் இப்போ பிறந்த நாளைக்கு போற, அவர் எங்க இருந்தாருன்னு கேட்பேன் நெக்ஸ்ட், என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேட்பேன்.
இல்லைப்பா அது விடுப்பா, நீ நீ ஏன் சொல்லி விட்டுரு அப்புறம் எங்க இருந்தாரு என்ன இல்லை இல்லை இருக்கட்டும்பா.
அப்படிலாம் கேட்காதடா, பிறந்த நாளைக்கு அவங்கவுங்க எங்கன்னா இருப்பாங்கயா.
மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சுப்பா. இந்த பிரச்சனை வந்து பயங்கர பூகமாக ஓடிட்டு இருக்கு. ஒரு ட்வீட் ஒன்று அவர் போடணும் இல்லை, ஒன்றும் போட மாட்டுறாரு.
நண்பன் படத்துல ஸ்ரீகாந்தோட நடிச்சிருக்காரு.
அது போடணும்
ஆமா, ஃப்ரெண்டு வேற, நண்பன் படம்னு வச்சுட்டு ஃப்ரெண்டு வேற.
ஏம்பா
பாயிண்ட் எடுத்து
இல்ல நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், விஜய் சாரை நேரடியாக கேட்குறேன்.
ஃப்ரெண்டுன்னா அப்புறம் என்ன இது?
இப்போ கேட்டா தப்புன்றீங்க. இதே அதிமுக நிர்வாகி பிரசாத்னு இல்லாம திமுக நிர்வாகி பிரசாத்னு இருந்திருந்தா இந்த உலகத்திலே ஃபர்ஸ்ட் ட்வீட் யார் தெரியுமா போட்டிருப்பா?
ம் ம் அவ்வளோதான் போட்டிருப்பாப்புல.
எங்க அண்ணன் தான் போட்டிருப்பாரு.
போராட்டம் நடந்திருக்கும் ஏரியாவில்,
நாலு இடத்துல நோட்டீஸ் குத்து போலீஸ் வந்ததை பார்த்தோம்னா ஓடி போயிட்டு இருப்பாங்க. ஏன் நான் என்ன ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே, ட்ரக்ஸ்ன்றது தப்பு தானே, அப்போ அதை யார் வித்தாலும் எதிர்க்கணும் தானே.
நிக்க மாட்டாங்க, ஓட்டுருவாங்க. ம் ஏம்பா இவர் போதையை ஒழிக்க வந்தவர்ப்பா.
ஆ அப்போ ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ஒரு ஆள்னா அவன் பத்து பேர் கூட போட்டோ எடுப்பாங்க.
அப்புறம் அதிகமாக பேசிட்டு இருக்க, போதையில தமிழ்நாடை உருவாக்குவேன் யார் சொன்னா? ஆமா
அதுவும் ஆளுங்கட்சினா யார் வேணாலும் போய் எத்தனே இருப்பான். ஏன்னா நான் ஆளுங்கட்சின்னு சொல்லி சும்மா யூஸ் பண்ணிறதுக்காக. அவனுக்கும் கட்சிக்கும் எதுனா தெரியுமானா ஒண்ணுமே தொடர்பு இருக்காது.
தெரியாது.
அப்படி ஒருத்தன் அவன் நிர்வாகியும் இல்லை, போஸ்டிங்கும் இல்லை, ஒரு ஆணிலையும் இல்லை, அவன் போய் ஏதோ பண்ணான்ட்டு திமுக திமுக திமுகன்னு பத்து பக்கத்துல இவர் திமுகன்னு எழுதினாரு.
யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்?
யார் எழுதினாரு? விஜய் சார். இதுல அதிமுக நிர்வாகின்னு இருக்கு. அவனோட இதெல்லாம் வர சாட்ஸ் எல்லாம் வெளியில போடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் ஏன் மனுஷன் ஒரு ட்வீட் போடல?
எடா கரெக்டாக சொல்லிடுறாங்க.
அதை தான் சொல்றாங்க. ஏங்க இவங்களோட ஓனரே பிஜேபிங்க.
விஜய் சாரோட ஓனர் பிஜேபிங்க. சும்மா பேசும்போது பிஜேபின்னு இவர் கூட சேர்த்துக்கிறாரு தவிர்த்து இவருடைய மொத்த டார்கெட்டு டிஎம்கே. அதுக்கு தான் இவர் வந்திருக்கிறது.
ஏம்பா அவன் கொள்கை
பிறந்த நாள் லீவ் பண்ணிடா நீ, ஏன்டா பிறந்த நாள் லீவ் பண்ண இப்போ? ஏன் பொ அதுதாங்க நாங்கள் தேடின்னு இருக்கோம்.
யாருக்கு ஏன் எங்க போனாரு?
விஜய் பிறந்த நாள் இன்னைக்கு எங்க இருந்தாரு?
எங்க போனாரு?
ஏன்னா
என்ன என்ன நாயை தூக்குனாரா?
நிறைய நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, பிறந்த நாள் எங்க இருந்தார்?
எங்க போன?
த்ரிஷா கூட இருந்தாருன்னு நாங்க சொல்ல, அவங்களே போட்டோ போட்டு ஹாப்பி பர்த்டே டு the பெஸ்டஸ்ட்னு போட்டாங்க.
நான் சொல்லுங்க, அவங்களே சொல்லிட்டாங்க.
சில பேர் அந்த போட்டோவெல்லாம் வந்து ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஜூம் பண்ணி பாருங்க.
இது என்னைக்கு எத்த போட்டோ, மீசையா இப்படி இருக்கு, ஸோ இப்போ எத்த போட்டோ தான் அன்னைக்கு எத்த போட்டோன்னு சில பேர் சொல்றாங்க.
ஆஹா, மீச முறுக்குது,
ஒரு டிரெக்டர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, எங்க அந்த போட்டோ நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, ஃபுல் போதையில இருக்காருங்க மனுஷன்.
ஜூம் பண்ண நல்லா கண்ணு கண்ணு ஒரு மாதிரி இருக்கு.
நான் சொல்ல
நான் பார்த்தேங்க, அப்படிதான் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல அவர் சொன்னாரு, உண்மையில ஒரு டிரெக்டர் சொன்னாரு, ஆமா ஜூம் பண்ணி பாருங்க, செம்ம போதையில இருக்கிறாருங்க அந்த மனுஷனாரு.
சொன்னாரு. ஆமா, இந்த கெட்டவன் படம் கெட்டவன் படம் எடுத்தார்ல அவரு,
இதெல்லாம் வந்து அந்த பையனை தூக்கின்னு போய் அங்கே நிப்பாட்டினீங்கன்னா மேபி போட்டு
அதுக்கு த்ரிஷா ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி போட்டிருந்தாங்க, பாத்தீங்களா?
விஜய் ஆண்டனி சாருக்கு. ஏப்பா நான் என்ன பேசுனது என்னால
நாங்கள் நாங்கள் என்னப்பா த்ரிஷாவை ஃபாலோ பண்ணுறதா எங்கள் வேலை?
எங்க வேலை எங்களுக்கு வேலை நாங்க நாங்க விர்ச்சுவல் வேரியர்ஸ்.
எங்கள் வேலை அது கிடையாது. நாங்கள் விஜய் சாரை தான் ஃபாலோ பண்ணுவோம்.
அதை நான் வந்து திருப்பி திருப்பி சொல்றேன்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அது விஜய் சாருக்கான விர்ச்சுவல் வாரியர்ஸ், நாங்கள் த்ரிஷா மேம்க்கான விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் இல்லை.
ஆமா,
ஸோ அவர் இங்கே பாருங்க, திருப்பி த்ரிஷா விஜய்னு இவனுக்கு தான் எடுத்து போறாங்க.
த்ரிஷா கூட படம் நடிச்சிருக்காங்க.
ஐயோ சம்மந்தம் கிடையாது.
எங்களுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பும் இல்லை.
படம் அவங்க கூட நிறைய படம் நடிச்சிருக்காங்க.
அவரு த்ரிஷா கூட இல்லைங்க. அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் தப்பாக பேசக்கூடாது. நம்ம ஒன்று ஒரு விஷயம் தெரியாம நம்ம பேசக்கூடாது.
ஆமா, நான்
தப்பெல்லாம் பேசல, படம் நடிச்சிருக்காங்க.
அவர் த்ரிஷா கூடலாம் அன்னைக்கு இல்லை, அவரு த்ரிஷா கூட இல்லை, யாரு கூட
யார் கூட இருந்தாருன்னா அம்மா அண்ணா நீ கீர்த்தி சுரேஷ்னு சொல்லுவாரு அடுத்தது.
அத்துதான் அங்கதான் இல்ல இல்ல அவங்க ஹஸ்பண்ட் இருந்தார்.
அதான் சொல்றேன்.
ஆனா ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க, அது பழைய போட்டோ நினைக்கிறேன்.
பழைய பழைய இல்ல, அவங்க கல்யாணம் புதுசுல வந்து இது பொங்கல் ஃபெஸ்டிவல், தலை பொங்கல், தலை பொங்கல்ல யார் யார் கொண்டாடுவா?
பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாரு.
யாருங்க கொண்டாடுவா?
நான் என்ன சொல்றேன்னா, கேட்டா தப்புன்றீங்க.
ஆ
இரு வேர்வையை தொடச்சிட்டு சொல்றேன் ஒரு நிமிஷம்
சரி விடுப்பா. எப்பா நீங்க வேற
அஜித் சார் தானே தல
இரு இரு கொஞ்சம் கொஞ்சம் பிபி ஏறுது, இரு பிபி ஏறுது.
வேற மாதிரி போயின்னு இருக்கீங்க நீங்க. பிபி ஏறுது.
இந்த கண்ணாடி வேறயா. தலைவர் தானே, அடுத்த வருஷம் சிஎம் ஆக போறல சோசியல் மீடியால. நீ என்ன பண்ணும் சட்டப்படி? பிறந்த நாள் ரசிகர்களை பார்க்கணுமா?
ம், இறங்கி ஒரு கை காட்டு.
ரசிகர்களை பார்க்குறியோ இல்லையோ, நிர்வாகிகளை பார்க்கணுமோ இல்லையோ, ஒரு அவன் ஆசைப்பட மாட்டானா? நீ வந்து ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்ல, வெளில வந்து கையை காட்டு உள்ளே ஓடி போடு.
ரஜினி சார் பண்ணல சூப்பர் ஸ்டாரு?
அங்கே வந்து குழந்தையிலேருந்து குட்டிலேருந்து, ஆனால் அங்கே வரவங்களை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்குலாம் மானம் சூடு சொர்ணம் ரோசம்னு இருக்குதா இல்லையா?
அறிவுன்றதே இல்லை.
ஏதோ இருபது வயசு பையன் இருபத்தஞ்சு பையன் வயசு பையன் ஆர்வ கோளாறுலாம் வந்து ரோட்டில் நிற்பான். அவன் எட்டு ஹவர் கூட ரோட்டில் நிற்பான். குழந்தைங்களை தூக்கின்னு சின்ன பசங்க ஏன் வரணுன்றேன்.
ஒரு பச்சை குழந்தை
சேலத்துலேருந்து ஒருத்தன் வந்து அழுதுட்டு போயிருக்கான், நான் இனிமேட்டு டிவி கேட்க ஓட்டு போட மாட்டேன்ட்டு.
அவன் திருந்திட்டான், திருந்திட்டான்.
இவரு எல்லாருமே எல்லா தலைவர்களை எடுத்துக்கோங்களேன், ஒன்று ஃபேமிலியோட செலிப்ரேஷன் பண்ணுவாங்க பர்த்டேவை, இல்லைன்னா தன்னுடைய ரசிகர்களோ தன்னுடைய கட்சிக்காரர்களோட செலிப்ரேட் பண்ணுவாங்க. இவர் எங்க செலிப்ரேட் பண்ணேன்னு இவரே சொல்ற வேண்டியது தானே.
அது சொல்றதுக்கு என்ன ஒன்றும் புரியல எனக்கு. அது ஏன் சொல்லுங்க,
என்ன பிரச்சனை? இல்லைன்னா ஒரு ட்வீட்டு, நாளைக்கு பிறந்த நாளா இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு யாரும் என் வீட்டு வாசலுக்கு வராதிங்க, because I am going out, எங்கே போறீங்கன்னு கூட சொல்ல தேவையில்லைன்ற நான்.
வராதீங்க.
எதுக்கு சொல்றீங்க?
சொல்லிட்டா அவன் வரமாட்டான். அப்படி ட்வீட் போட்டோம் அவன் மீறி வந்தானா அவனை நாங்கள் கொஸ்டின் கேட்போம்.
ஆமா,
நீங்கள் ட்வீட் போடாதனால தான் அவன் வரான், அட்லீஸ்ட் கையாச்சு காட்டுவீங்கன்ட்டு.
ஒரு வாட்டி மூஞ்ச பாத்துருவோமா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு காரு, அதுவும் ஃபுல்லாக ஷீல்டடு, உள்ள ஆள் இல்லை ஆக்சுவலாக.
ஆமா,
அதெல்லாம் விஜய் சார் போனாருன்றதெல்லாம் பொய் கதை.
பொய் சொல்லிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு.
தலைவர் வந்து கிற்கல் ஆயிட்டாரா என்னன்னு நம்மளுக்கு தெரியல.
என்னடா பிறந்த நாள் அதுமா?
இல்லை எனக்கு தெரியல. ஆமாம், பொண்ணு நீ பிறந்த நாள் நீங்கள் என்ன பண்ணுவ?
நான் நான் வந்து க தலைவர்கள்லாம் பார்ப்பேன் ஃபஸ்ட்டு.
நீ ரசிகர்களை பார்க்கணுங்க, அவன் ஆசைப்படுவான்ல. அதெல்லாம் பண்ணாம அடுத்த வருஷம் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு ஓ எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது சிஎம்மா ஆகி பார்த்துக்கலாம்.
சரி விடுப்பா. இல்லை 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 அதை விடு. இப்படி சொன்னல போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா சிலையும் வாங்கி வச்சுட்டுல வீட்டில் ஒரு மாலை போட்டு அங்கேயே ஒரு பிறந்தநாள் என்ன அது கஷ்டமா இருக்கு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்ட.
ம் அதுக்கு ஒரு ஃபோட்டோ
அங்க வெளியில கூட வரமாட்டேன்னா அப்ப அந்த அளவுக்கு இருந்திருக்கீங்களா?
அதையும் போடலன்னா எப்படியா? ஆ இல்லை அப்பா அம்மா கூட கொண்டாடி இருக்கணும், இல்லை ஒய்ஃபோட கொண்டாடி இருக்கணும், இல்லை பசங்களோட கொண்டாடி இருக்கணும்.
அப்பா அம்மா கொண்டாடு, ஒய்ஃபு யாருன்னு கொண்டாடு.
எங்கே தான் இருந்தார் இருபத்தி ரெண்டு.
அந்த நாயை தூக்கி வச்சிருந்தாருப்பா அவரு.
இப்போ இப்போ பெரும் பிரச்சனை. இப்போ பாருங்க, நான் ஒண்டி கேட்கல, எல்லாருமே கேட்கறது இருபத்தி ரெண்டாம் தேதி எங்க இருந்தாரு, where did he celebrate his birthday?
ஊரே கேக்குது.
அதுக்கு ஒரு பிரீஃபாக ஒரு ட்வீட் போட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
ஆமா
இந்த ட்ரக்ஸ் கேஸு, கொக்கைன் கேஸு பெரிய விவகாரமாக போயின்னு இருக்கு.
ஆமா,
இன்னும் நிறையா புள்ளிகள் சிக்குவாங்க.
இல்ல இப்போ இந்த ப்ரொடியூசர் வந்து ஃபர்ஸ்ட் காசு கொடுக்கணும், அந்த காசு பேலன்ஸ் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த கொக்கைனா வந்து கொடுத்தாரு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இது தமிழ் சினிமா அப்படின்னு வரும்போது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பா இருக்கு? இந்த மாதிரி எத்தனை படங்கள், எத்தனை ப்ரொடியூசர்ஸ் இப்படி பண்றாங்க?
அது நிறைய இருக்கும்பா.
ஏங்க விஜய் ஆண்டனி சார் ஒரு பேட்டியில் என்ன தெரியுமா சொன்னார், இதெல்லாம் அப்போ எப்போதுலேருந்தோ இருக்குங்க, சினிமால எப்போதுலேருந்தோ இருக்குன்றாங்க.
என்ன சொன்னாரு? சினிமால அப்போதுல இருந்து இருக்குன்னு சொல்லிட்டாப்புல.
அதை தான் ஃபர்ஸ்ட் நடவடிக்கையாக இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் எடுக்கிறாங்க. இது நிறைய காலமாக இருக்குன்றத ஒரு ஆக்டர்ஸே சொல்கிறாங்க. தேடி கண்டுபிடிக்கிறது இவங்களோட வேலை. பட் மிகப்பெரிய இம்பாக்டை ப்ளே பண்ணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ சில பேர் உடனே வந்துருவானுங்க.
எதுக்கு?
ஏன் டாஸ்மாக்கும் போதை தானே, மூட வேண்டியது தானே, அந்த கதைக்கு வரும்.
ஆ அந்த கதைக்கு வரேன்.
டாஸ்மாக்குன்றதோ ஒயின் ஷாப்புன்றதோ சரக்குன்றதோ இன்னைக்கு குச்சா நாளைக்கு வந்து யூரின்ல போயிட போகுது.
ஆமா,
மிஞ்சி போனால் ஒரு நாள் போதை இருக்கும். அவனால் ஒன்றும் பிற்காலத்தில் ஏதோ பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. பட் இந்த மாதிரி ட்ரக்ஸோ கொக்கைன்ஸோ வந்து அதோட ஹைலி எஃபெக்டிவ். ஸோ சில கண்ட்ரீஸில் ஏற்றுப்பான், சில கண்ட்ரீஸில் not approved, you cannot யூஸ்னா you cannot use தான். சரி, உனக்கு எதுனா ஒரு போதைப் பொருள் இருந்தே ஆகணுன்றனால தான் போடா சரி குச்சிட்டாச்சு கொஞ்சம் உயிர் வாழ்ந்துக்கோ, கொக்கைன் ஆச்சு மொத்தமாக போயிடாத, கஞ்சாச்சு மொத்தமாக போயிடாத.
அவ்வளோதான்.
இப்போ இந்த கொக்கைன்லாம் வந்து இதுக்கான மூலப்பொருளே இந்தியாவில் கிடையாது. இது வந்தால் ஃபாரின்லேருந்து தான் வந்தாகணும்.
ஆப்பிரிக்கா
அப்போ பேண்டு கண்ட்ரியில் நீ வந்து கொக்கைனை எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணுறது கூட தப்புன்னு சொல்லுங்க, அதை பார்த்துட்டு அதை இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலும் தப்புன்ற.
தப்பு
இப்போ ஒருத்தன் கொக்கைன் வச்சுன்னு இருக்கான், அதை நான் பார்க்குறேன், பார்த்துட்டு அதை இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலும் தப்பு தான். அப்போ யூஸ் பண்ணா, அப்போ வித்தா ரொம்ப தப்பு தானே. அதில் தான் போய் நின்றுட்டு இருக்குது.
இல்லை. இப்போ இன்னொன்று கேட்குறாங்க, நான் சொல்கிறேன். இப்போ இடி வந்து இப்போ தெரியல, இப்போ ஆயிரம் கோடி, ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடின்னு நினைக்கிறேன், அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அது எவ்வளோ கோடிங்க.
ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிங்க.
அவன் அவனை வந்து இது பண்ணி விசாரணை பண்ண சொல்லி சொல்லியாச்சு. கோர்ட் வந்து என்ன சொல்லுச்சு, இந்த க விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க இடியை.
அவருக்கு இரநூறுபா கொடுத்துருப்பீங்க.
கரெக்டா? ஜட்ஜுக்கா?
ஆமா, அப்படிதான் ஏன் சொல்லுவானுங்க இப்போ.
சுப்ரீம் கோர்ட்டுங்க. இல்ல இந்த மாதிரி சொல்றீங்களே, இதுனா இது நியாயம்?
இது இதுதான்
கோர்ட்ல இருக்குது கேஸு, கோர்ட் முடிவு பண்ண போது. அப்புறம் இது கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு ஆக்ஷன், ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் பிடிச்சி உள்ள இருக்கிறாங்க.
இவங்களுக்கு என்னன்னா ஆக்ஷன் எடுத்தாலும் தப்பு, ஆக்ஷன் எடுக்கலாலும் தப்பு.
தப்பு ஆக்ஷன் எடுக்கலனா என்ன பண்றது?
இரு, இப்போ கொக்கைனை வரலாற்றிலேயே இப்போதான் ஹீரோஸை ஃபர்ஸ்ட் வாட்டி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுனா அரசியல் தலைவர்களோ இல்லை நம்ம சைமன் தாத்தாவோ விஜய் தாத்தாவோ யாருன்னா ஒருத்தர் we really appreciate the Tamil Nadu government, ஒரு ட்வீட்டு ஒரு மெசேஜ்
ஆ ஒரு ட்வீட் போடு.
அதான் எதிர்கட்சியா இருக்க போறாங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன் போட வேண்டியது தானே? தப்பு பண்ணும் போது கலாய், நல்லது பண்ணும் போது பாராட்டி பேசுன்ற நான். ஆனால் பேச மாட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் டிஎம்கேக்கு செட் ஆகலை போல, உதயநிதி வந்து கால் ஷீட்டு கேட்டு தரல போல, அதனால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க
ஃப்ரெண்டு எது ஸ்ரீகாந்த் உதயநிதி கேட்டாங்க. ஏய்
சொல்லுவாங்கயா. அந்த மாதிரி எதுனா கதை பேசுவாங்களே தவிர்த்து ஏத்துக்க மாட்டாங்க. ஓகே பார்ப்போம் எங்கெங்க போயிட்டு ஈசிஆர்ல தூக்கின்னு போய் எங்கெங்க போக போகுதுன்னு தெரியல. உச்ச நடிகர்
எங்க போதுன்னு தெரியல. உச்ச நடிகர் உச்ச நடிகர்ன்றீங்களே, உச்ச நடிகர் எந்த நடிகர் தான் அது? உச்ச நடிகர் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் தான் சொல்றீங்க.
நான் எல்லாரையும் தான் சொல்றேன். நம்ம அஸ் அ வர்ச்சுவல் வாரியர் என் தலைவனுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சேன், அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
மற்றபடி எதுவுமே இல்லைங்க.